என்ன விஷயத்துல உங்களுக்கு கவனம் இருக்க சொல்றாங்க அப்படின்னு பார்க்கணும். அதாவது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்க சனி பகவான் அவர் உங்களுடைய ராசிக்கு தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமா பார்க்கிறார். அப்ப அவரை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு யாருக்கு பவர் இருக்குன்னா குரு பகவானுக்கு மட்டுமே கண்ட்ரோல் உண்டு. ஒரு பாவகிரகத்தை சுபகிரகம் பார்க்கும்போது தான் கண்ட்ரோல் ஏற்படும். அப்ப அந்த கண்ட்ரோல் எப்ப கிடைக்க போகுதுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஸ்டார்டிங்லேருந்து கிடைக்க போகுது. ஜூன் மாதம் வரையும் நம்முடைய அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானம். எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் கண்ணாடியை பார்த்து ஒரு முறைக்கு மூன்று முறை கேட்டுட்டு முடிவெடுங்க. இது நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக போங்க. நீ நீங்கள் நல்லா தான் வண்டி ஓட்டுவீங்க. இப்போ தான் நம்ம பார்க்குறோமே, நம்ம கரெக்டாக போனாலும் எதுக்கு வரேன் இப்படி எட்டு போட்டு நம்மகிட்ட வந்து மோதிரமாக நிற்பான். நீங்கள் கொஞ்சம் எப்பயுமே பிரேக்கில் கரெக்டாக எவனா வந்து கூட வரானா சட்டுன்னு பிடிச்சி போடா, நீ போய்க்கோ, நான் தானமாக இங்கிட்டு போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போங்க. யார்ட்டையும் விவாதங்களை தொடர வேண்டாம். வண்டி வாகனங்களை போகும்போது விவாதங்கள் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களை போகும்போது ஃபோன் பேசாமல் மேக்ஸிமம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? முடிஞ்சளவு வண்டியை ஓரமாக நிப்பாட்டி பேசுங்க. இது வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காதல் எந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கை தேவைன்னு ஆல்ரெடி சொன்னோம். திரும்பியும் சொல்கிறேன், புதிய காதல் வரும். எப்படி வந்து ஒரு ஸ்வீட்டை வச்சோன்னு எறும்பு தேடி வருதோ அதே மாதிரி உங்களை தேடி வருவாங்க. ஸோ கவனமாக இருங்க. நம்முடைய ரிஷபராசி பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சமூக வலைதளங்களில் உங்களுடைய புகைப்படத்தை போடுவதற்கு முன்னாடி யோசித்து போடுங்க. ஏன்னா நீங்களாம் அழகு தேவதைகள், சகோதரிகள் அனைவருமே அற்புதமான முகலட்சணம் கொண்டவர்கள். ஸோ நீங்கள் எப்பயுமே நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் இந்த கலியுகம் அப்படி அல்ல. அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சமூக வலைதளங்களில் உங்களுடைய புகைப்படங்களை பகிரும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நிதானம் தேவை. அதே போல் சமூக வலைதளங்கள் மூலமாக கண்ணுக்கு தெரியாத நட்பு என்று வரக்கூடிய எந்த ஒரு போ போர்வையை போத்திக்கிட்டு வருகின்ற அதாவது குள்ள நரிகளை நம்பி ஏமாற வேண்டாம்.